அனைவருக்கும் வணக்கம். நான் உங்களின் Creativity B K. நாம் இன்றைய பதிவில் ஆதி சிவபுராணத்தின் பாகம் பதினேழாவதை பற்றி பார்க்க போகிறோம். பதிவிற்குள் செல்வதற்கு முன் நம்ம சேனலுக்கு இப்போதான் நீங்கள் புதுசாக வந்திருக்கீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் ஐக்கான் ஆல் கொடுங்க. அப்போ தான் நான் அனுப்புகிற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாருங்கள், பதிவிற்குள் செல்லலாம். அசுரனால் ஏற்பட்ட இடர்பாடுகளை கலைத்து சிவபெருமானும் தேவி தாட்சாயினியும் வனத்தில் உலாவிக் கொண்டிருந்தார்கள். அவ்விருவரும் தங்களின் அன்பை மென்மேலும் அதிகப்படுத்தினர். பிரம்மதேவர் அனைத்து தேவர்களின் நலன்களை கருத்தில் கொண்டு ஒரு மாபெரும் வேள்வியை நிகழ்த்தினார். மும்மூர்த்திகளை அவர்களின் மனைவிகளுடன் கண்ட தேவர்கள் இதை காண அவர்களின் இரு கண்கள் போதாது என எண்ணினார்கள். பின்பு பிரஜாபதி தட்சனும் பிரம்மலோகத்திற்கு வருகை தந்தார். தேவி தாட்சாயினி தன் அன்னையிடம் உரையாட சென்றார். சிவபெருமான் பிரஜாபதி தட்சனை ஆசீர்வதிக்க நாரதரும் பிரஜாபதி தட்சனிடம், உங்களின் மருமகனே உங்களை ஆசீர்வதிப்பதா என்று கூற பிரஜாபதி தட்சனும் கோபமடைந்தார். தாரகாசுரன் தான் அனுப்பிய வீரன் மடிந்ததை எண்ணி அஞ்சத் தொடங்கினார். இதுவரை பொறுமை காத்த பிரஜாபதி தட்சன் சிவபெருமானை திட்டத் தொடங்கினார். இவரின் வாதத்தின் சத்தத்தால் தேவி தாட்சாயினி அங்கு வந்தார். பின்பு தேவர்களுக்கும் தேவி சதிக்கும் இங்கு என்ன அனர்த்தம் உண்டாகுமோ என்று ஐயம் கொண்டார்கள். ஓம் நம சிவாய என்று கூறி புராணத்தை தொடர்வோம்.
பிரஜாபதி தட்சனின் வார்த்தைகளால் இங்கு என்ன அனர்த்தம் உண்டாகுமோ என ஐயம் கொண்ட தேவி தாட்சாயினி தன் தந்தையிடம், தந்தையே, நிகழ்ந்தவை எதுவாக இருப்பினும் சினத்தை தவிர்த்து எம் கணவர் செய்த பிழையை மிகைப்படுத்தாமல் அவரை மன்னிக்க வேண்டுகிறேன் என்று கூறி நின்றார். அம்மொழியை கேட்ட பிரஜாபதி தட்சன், யார் இழைத்த பிழையை யார் மிகைப்படுத்துவது? உறவுகளுடன் வாழ்ந்தால் மட்டுமே தெரியக்கூடியவை யாவற்றையும் அறியாமல் சுடுகாட்டில் வாசம் செய்து அங்கு உள்ள சாம்பலை பூசி பித்தனாக திரியும் உம் கணவன் செய்த தவறை நீர் மறைக்கலாகாது என்று கூறி, இனிவரும் காலங்களில் உம்மை காண எமக்கு விருப்பமில்லை என்று கூறியும் அவ்விடத்தை விட்டு தன் மனைவியான பிரசுதியுடன் பிரஜாபதி தட்சன் அங்கிருந்து புறப்பட்டார். தன் தந்தை புறப்பட்டு சென்றதையடுத்து தேவி சதி தன் கணவரான சிவபெருமானை நோக்கி, தாம் செய்தது சரியா? மருமகன் மாமனை ஆசிர்வாதம் செய்யலாமா? மருமகன் மாமனை ஆசிர்வாதம் செய்வது என்பது உச்சிதமான செயலா என்று கூறி தன் இருப்பிடமான கைலாயத்திற்கு தேவி சதி சென்றார். நாரதர் செய்த செயலால் பிரஜாபதி தட்சன் சினம் கொண்டு பேசியதும் தேவி தாட்சாயினிக்கும் சிவபெருமானுக்கும் இடையே கருத்து வேறுபாடும் தோன்றியது. இதையெல்லாம் கவனித்த நாரதர், இனி நாம் இங்கு இருந்தால் விபரீதம் நமக்குதான் என்று எண்ணி நாராயண நாராயண என சொல்லி அவ்விடத்தை விட்டு சென்றார்.
சத்திய லோகத்திலிருந்து தேவி சதி கைலாயத்திற்கு திரும்பியதும் சிவபெருமானும் கைலாய மலைக்கு சென்றார். சிவபெருமானை கண்ட தேவி தாட்சாயினி, என்னுடைய தந்தையை நீங்கள் எல்லோர் முன்னிலையில் இவ்விதம் செய்தது சரியா என இருவருக்கும் இடையே உரையாடல் நிகழ்ந்தது. இதை கேட்ட சிவபெருமான், எம்முள் பாதியாக விளங்கும் தேவியே, நீர் இவ்விதம் பேசுவது சரிதானா? இந்த பிரபஞ்ச உயிர்களை உருவாக்கி அவர்களை காத்தும் அழித்தும் செய்பவனான பரம்பொருளாகிய நான் உருவாக்கிய சிருஷ்டியில் உள்ள பிரஜையை வணங்குவது என்பது அவருக்கு பாவம் உண்டாகும் என்பதை அறிந்தே அவரை ஆசீர்வதித்தோம் என்று சிவபெருமான் கூறினார். சிவபெருமான் கூறிய கூற்றில் உள்ள பொருளை உணர்ந்த தேவி தாட்சாயினி சிவபெருமானிடம், ஐயனே, நீங்கள் எம் தந்தையை வணங்குவதால் எப்படி எம் தந்தைக்கு பாவம் நேரிடும் என்று கேட்டார். அம்மொழியை கேட்ட சிவபெருமான் தேவி சதியிடம், தேவியே, பிரஜாபதி தட்சனை விட வயதில் மூத்தவரான யாம் அவர் பாதங்களில் விழுந்து ஆசீர்வாதம் பெற்றால் அவருக்கு தானே பாவம் உண்டாகும். அதனை தவிர்க்கவே யாம் அவரை ஆசீர்வதித்தோம் என்று கூறினார். சிவபெருமானின் கூற்றிலிருந்த பொருளை உணர்ந்த தேவி சதி சிவபெருமானிடம், ஐயனே, யாம் இழைத்த பிழையை மன்னிக்க வேண்டும் என்று சிவபெருமானிடம் வேண்டினார். அதற்கு சிவபெருமான், தேவியே, நீர் எம்முள் பாதியாவாய். நீர் இழைத்த பிழைக்கு நீர் மட்டும் காரணமல்ல, யாமும் அதற்கு காரணமாவோம் என்று கூறினார்.
சிவபெருமான் தம் மீது கொண்டுள்ள அன்பினை கண்டு மனம் மகிழ்ந்த தேவி தாட்சாயினி சிவபெருமானை அணைத்து கொண்டார். ஆனால் அந்த அரவணைப்பில் தேவி சதி மட்டுமே மகிழ்ச்சியாக இருந்தார். ஆனால் சிவபெருமான் ஏதோ சங்கடத்தில் இருப்பது போல் காட்சியளித்தார். பிரஜாபதி தட்சன் சத்திய லோகத்தில் சிவபெருமான் செய்த செயலால் மிகவும் சினம் கொண்டார். அப்போது பிரஜாபதி தட்சன், பிரஜாபதியான என்னை சிவபெருமான் ஆசிர்வதிப்பதா? அதுவும் எல்லோர் முன்னிலையில் செய்தது உச்சிதமன்று. இதை இப்படியே விட்டால் மென்மேலும் ஈசன் எம்மை அவமானப்படுத்துவான். அவனை அவமானம் செய்யும் விதமாக ஏதாவது ஒன்றை செய்ய வேண்டும் என்று எண்ணினார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அனைவருக்கும் நன்றி.